அவன் விசுவாசித்தவன் தான், ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டவன் தான். அவனுக்கு ஆசை என்ன செய்யணும்? பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும். நான் யாருக்கு மேலெல்லாம் கையை வைக்கிறேனோ அவங்களுக்கு விடுதலை உண்டாகணும், சமாதானம் உண்டாகணும், நோயிலிருந்து விடுதலை ஆகணும்னு அவனுக்கு ஆசை. ஏற்கனவே அவன் என்ன செஞ்சிருக்கிறான்? அநேக ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். அற்புதங்களை செய்து, அடையாளங்களை செய்து, அங்க இருக்கிற சமாரியாவில் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுது. பிலிப்பை பார்த்தோன்னு அவனுக்கு ஆசை. பிலிப்பை பற்றி கொண்டான், ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டான், விசுவாசித்தான். பேதுருவும் யோவானும் வந்து பரிசுத்த ஆவியை கொடுக்கறத பார்த்துட்டு, எனக்கும் இந்த வரத்தை என்ன செய்யணும், இந்த அதிகாரத்தை எனக்கு தரணும்னு பணத்தை கொண்டு போய் நீட்டுறான். இன்னைக்கு நிறைய ஜனங்களுக்கு அதான், தாய் தகப்பனை தவிர மற்ற எதை வேணாலும் என்ன செய்யலாம், பணம் கொடுத்தா வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. பணம் கொடுத்துட்டா எதை வாங்கிடலாம்? வரத்தை வாங்கிடலாம், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளலாம்னு இவன் நினைச்சிட்டான். அதனால பணத்தை கொண்டு போய் கொடுக்குறான். உடனே பணத்தை வாங்கி பாக்கெட்டில் வைக்கல, கொண்டா எவ்வளோப்பா இருக்கு, 5 லட்சமா 10 லட்சமா கொடு அப்படின்னு வாங்கி பையில வச்சுட்டு உன் அதிகாரத்தை கொடுத்து அனுப்பல. இவன் என்ன சொல்றான்? உன் பணம் உன்னோடு கூட, இந்த பணம் யாருக்கு வேணும்? இலவசமா தர்றார் கர்த்தர். விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு இலவசமா கொடுக்கிறது தான் என்னது? பரிசுத்த ஆவி. விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார் என்று யோவான்ல வாசிக்கிறோம். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் என்ன செய்றாரு? பரிசுத்த ஆவியை கொடுக்கிறாரு. அந்த அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு. இவன் என்ன நினைச்சிட்டான்? ஆனா விசுவாசித்தான்னு வேதம் சொல்லுது. ஆனா என்ன செய்யலாமே? பாவ மன்னிப்புக்கு ஏதுவான விசுவாசத்தை அவன் பெறல. அடுத்த வசனத்தை வாசிங்க.
நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதா?
பிச்சிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக என்ன செய்யறேன்?